சுஜாதாவின் மீண்டும் ஒரு குற்றம் கிரைம் நாவலின் பகுதி இரண்டு. ஒரு வாரத்தில் அந்த கேஸை ஏறக்குறைய மறந்தே போய்விட்டார்கள். வசந்த் டிவியை விட்டு கண்ணை எடுக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசிய பெண்ணிடம் காதல் கொண்டான். ஒரு நாள் கொரியாவின் வாலிபால் கன்னி, மற்றொரு நாள் பாஸ்கெட் பால் வீராங்கனை, வேறொரு நாள் நீச்சல்கார ஜப்பானி. கணேஷ் தினம் தினம் ஹைலைட்ஸ் மட்டும் பார்த்தான். எம் என் ஸ்ரீனிவாஸ் புத்தகத்தை படித்து முடித்து விடுவது என்று அதை படுக்கைக்கு பக்கத்திலேயே வைத்திருந்தான். அவ்வப்போது சிவபிரகாசத்தின் உயிரற்ற பார்வை கொஞ்சம் கொஞ்சம் உறுத்தும். கொஞ்ச நாட்களில் அதுவும் விலகிவிட்டது. ஒரு ஞாயிறு அன்று செங்கல்பட்டு போய் வந்தான். வசந்த் தண்ணீர் சேகரிக்க புதுசாக ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் வாங்கி கொண்டான். ஒரு முறை இரண்டு பேரும் பாரிமுனைக்கு போய்விட்டு திரும்பி வந்தபோது டெலிபோன் ஒலித்துக் கொண்டிருந்தது. Ganesh speaking. Ganesh, yes, hello hello. கணேஷுக்கு மறுமுனையில் கேட்கும் சத்தம் முதலில் புரியவில்லை. கொஞ்சம் கவனித்து கேட்டதில் அந்த ஆள் அழுது கொண்டிருக்கிறான் என்பது தெரிந்தது. என்ன பாஸ், யாரோ அலறாங்கடா. ஹலோ மிஸ்டர், டெலிபோன்ல ஏன் அலறீங்க? என்ன வேணும் சொல்லுங்க. உங்க உதவி என்று விசும்பல்களுக்கிடையில் கேட்டது ஆண் குரல். நீங்க யாரு முதல்ல அதை சொல்லுங்க. அருணாச்சலம். அருணாச்சலம் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த சிவபிரகாசம் கேசு தானே? என்ன அரெஸ்ட் பண்ண போறாங்க சார். எதுக்கு? பெரியவரை கொலை பண்ணிட்டேனா? அப்படியா சார்? நான் செய்யல சார். அப்போது அவன் டெலிபோன் பிடுங்கப்பட்டு, கணேஷ், நான் பழனிவேல் பேசுறேன். நீங்க இந்த ஆளை ரெப்ரசன்ட் பண்ண போறீங்களா? தலைகால் புரியலீங்க. அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா? பண்ண போறோம். மாஜிஸ்ட்ரேட் ஆர்டர் இருக்கா? இல்ல, ஃபார்ட்டி ஒன்ல அரெஸ்ட் பண்ண போறோம். இந்த ஆளுதான்னு ஏறக்குறைய தெளிவாயிடுச்சு. நீங்க சொன்ன அதே பத்தரை மணிக்கு அங்க வந்திருக்கான். கூர்க்கா பார்த்திருக்கான், வெத்தலை கடைக்காரன் பார்த்திருக்கான். வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள ஐயா சொல்லாம கொள்ளாம கிளம்பிட்டாரு. அதையும் அந்த கூர்க்கா பார்த்திருக்கான். மோட்டிவ் இருக்கு, சொத்து ஏகப்பட்ட பிரிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு. எடுத்துக்காதீங்க இந்த கேச. நான் உங்க பொசிஷன்ல இருந்தா இந்த கேச தொடமாட்டேன். இதோ பேசுங்க. சார், சார், கணேஷ் சார், எனக்கு வேற யாரும் இல்ல சார். நான் செய்யல சார். நான் வந்து பார்த்தபோது இறந்திருந்தார் சார். இறந்திருந்தாரா? அப்படின்னா அதை ஏன் உடனே போலீஸுக்கு சொல்லல? அதுதான் சார் பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஏன்? பயத்தினாலதான் சார். என்ன பயம்? என்ன சந்தேகப்படுவாங்கன்னு பயந்துகிட்டு தான் சார் சொல்லல. இப்ப என்னாச்சு? உங்களை சந்தேகிச்சு அரெஸ்ட் பண்ண போறாங்க தெரியுமா? சார், சார், என்னை விட்டுறாதீங்க சார், காப்பாத்துங்க சார். நான் ஒரு பாவமும் அறியாதவன், நான் செய்யல. என்ன ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா போதும் சார். நான் என்னதான் செய்வேன் ராமச்சந்திரா? என்னை வந்து ஒரு முறை போலீஸ் ஸ்டேஷன்ல பார்க்க மாட்டீங்களா? அதுக்கு கூட கருணை கிடையாதா உங்களுக்கு?
கருணைன்னு இல்ல மிஸ்டர், நாங்க ஒரு கேஸ் எடுத்துக்கிறதா இருந்தா அதுக்கு முதல்ல எனக்கு கன்விக்ஷன் வேணும். நீங்க வாங்க சார், நடந்ததை சொல்றேன். அப்புறம் என் வார்த்தையில உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னா என்னை விட்டுடுங்க சார். எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கீங்க? கணேஷ் குறித்து கொள்ள, என்ன பாஸ், அதே சிவபிரகாசம் கேஸ் தானே என்றான் வசந்த். ஆமா, அந்த அருணாச்சலத்தை அரெஸ்ட் பண்றாங்க. அது குய்யோ முய்யோன்னு கூப்பாடு போடுது. நான் அவனுக்கு உதவி செய்யணுமா? என்ன சொல்ற? உங்களுக்கு என்ன தோணுச்சு? கூவி கூவி அலறான் அந்த ஆளு. எத்தனை கொலகாரங்களை பார்த்திருக்கோம் அழுது. நான் கேஸ் எடுத்துக்கிறதுக்கு சொல்லல, போய் பார்க்கலாம்னு தான். போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்க? அவங்க கடமையே செஞ்சிருக்காங்க. பழனிவேலு முடிஞ்சு போன கேஸாவே பேசுறாரு. பையன் நல்லா மாட்டிக்கிட்டு இருக்கான்னு தெரியுது. சரி வாங்க போய் பார்க்கலாம். என்னடா திடீர் தீர்மானம்? காந்தா அம்மாவை இன்னும் கொஞ்சம் விசாரிச்சு பார்க்கலான்னு தான். காந்தா அம்மாவையா இல்ல அவங்க பொண்ணையா? என்ன வயசு? பதினஞ்சுன்னு ஞாபகம். அதுக்கு இல்ல, சேச்சே, அன்னைக்கு அந்த அம்மா பேசுனதுல என்னவோ செயற்கையா இருந்தது. Something wrong. அவளை ஒன்னும் செய்ய முடியாது. பத்தரை மணிக்கு ஸ்கூல்ல இருந்திருக்கா. நான் அவ கொலை பண்ணான்னு சொல்லல பாஸ், என்னவோ செட்டப். வாங்க நம்ம அழுமுஞ்சிய பார்க்கலாம். என்ன? காவல் நிலையம் அமைதியாக இருந்தது, அருணாச்சலத்தின் அழுகுரலை தவிர. யோ, இந்த மாதிரி அழுதா பல்லெல்லாம் பேத்துருவேன் என்று கான்ஸ்டபிள் அதட்ட கணேசை பார்த்ததும் அழுகை பலமாகிவிட்டது. எங்கய்யா இன்ஸ்பெக்டர்? வெளியே போயிருக்காருங்க, ஏதோ பொதுக்கூட்டத்துல தகராறு. நீங்க உட்காருங்க. அருணாச்சலத்துக்கு முப்பது வயது இருக்கும். ஜிப்பா போட்டிருந்தான். அது பூராவும் கண்ணீராலும் வியர்வையாலும் நனைந்திருந்தது. கைகளை பெஞ்சில் ஊன்றிக்கொண்டு, கணேஷ் எனக்கு பயமா இருக்குது கணேஷ், நான் இல்ல கணேஷ், நான் இல்ல வசந்த். அருகில் வசந்த் சென்று அவனை ஏதோ மியூசியம் பொருளை போல பார்த்து, யோ உனக்கு என்ன வயசு என்றான் வசந்த். முப்பது. நான் இல்ல கணேஷ். முப்பது வயசுக்கு பொட்ட மாதிரி அலறியே, வெக்கமா இல்ல? நிறுத்தியா என்றான் வசந்த். நீங்க சொல்லுவீங்க வசந்த், உங்களை கொலை குற்றத்துக்கு அரெஸ்ட் பண்ணினா தெரியும் என்று குழந்தையை போல பேசினான். என்ன பாஸ், இவனை பார்த்தா சிரிப்பு வரல? இத பாரு, பாசாங்கெல்லாம் முதல்ல விட்டு தொலை. செஞ்சிருந்தா செஞ்சேன்னு சொல்லு. கொஞ்சம் குறைச்சு கொடுக்கும்படியா பேரம் பண்ணி பார்க்கலாம். இரு வசந்த். மிஸ்டர் அருணாச்சலம், உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? இதோ பண்ண போறாங்க சார், அதுக்கு தான் அவங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. சரி, என்ன நடந்தது அன்னைக்கு சொல்லுங்க. காலையில நான் சிவா சாரை பார்க்க வீட்டுக்கு போனது நிஜம்தான் சார்.
சிவா சார்? அதான் சிவபிரகாசம். நான் அவருக்கு ஒன்று விட்ட உறவுங்க, தம்பி மகன் மாதிரி. நேர் வாரிசு கிடையாதா அவருக்கு? கிடையாதுங்க. பெரியம்மா இறந்து போயிட்டாங்க. அவங்க தான் எங்க எல்லோரையும் வளர்த்தாங்க. சரி, மேல சொல்லுங்க. காலையில அவரை பார்க்க வந்திருந்தேங்க. அறைக்குள்ள நுழைஞ்ச உடனே அவரு கீழே கிடந்ததை பார்த்தேங்க. பயந்து ஓடிட்டேங்க. எதுக்காக பயப்படணும்? ஏய்யா, அந்த சமயத்துல அவருக்கு உயிர் இருந்திருந்தா? நிச்சயம் உயிர் இல்லைங்க. மண்டையில அடிபட்டு ரத்தம் உறைஞ்சு. இத பாரு, ராத்திரி வேலையில அந்த வர்ணனையெல்லாம் வேண்டாம். சரி, டெட் பாடிய பார்த்த, பேசாம போலீஸுக்கு சொல்ல வேண்டியது தானே? பயந்துட்டேன் சார், பயந்துட்டேன். ராத்திரி தான் பெரியவர்கிட்ட பெருசா சண்டை போட்டுட்டு வந்திருக்கேன், எல்லோர் முன்னிலையிலும். உடனே என்னதான் சந்தேகப்படுவாங்கன்னு பேசாம போயிடலாம்னு வந்துட்டேன். என்ன பைத்தியக்காரத்தனம்! கூர்க்கா பார்த்திருக்க மாட்டானா? அவன் பார்த்தத நான் கவனிக்கல. என்னை யாரும் பார்த்திருக்க மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு பேசாம எதுக்கு வம்புன்னு வந்துட்டேன் சார். இதுதான் சார் நடந்தது. சரி, இப்ப வம்புல மாட்டிக்கிட்டீங்க. ஆமா, இது யாரு? ஓரத்தில் மூக்கு நுனி சிவந்து ஒரு பெண் உட்கார்ந்திருந்தாள். சுமார் பதினைந்து வயது இருக்கும். இவ என் தங்க சார். பேர் என்னம்மா என்றான் வசந்த். அனு என்றாள் அவள். அனு, ஏன் அலற? அண்ணா அண்ணா என்றவள், அண்ணாவை ஜெயில போட போறாங்களா? கவலைப்படாத, அண்ணாவை நாங்க காப்பாத்துறோம் என்று அவளை கன்னத்தில் தடவி கொடுத்தான் வசந்த். நீ எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் வரக்கூடாது. தன் கைக்குட்டையை எடுத்து உதறி அவள் கண்ணீரை துடைப்பதை கணேஷ் கவலையுடன் பார்த்து கொண்டிருந்தான். சார், அண்ணாவை ஜெயில போட போறாங்களா சார்? எவன் போடுறான் பாத்திரலாம் என்றான் வசந்த். ஏய் வசந்த், பாஸ், இந்த ஆளை இன்னும் அரெஸ்ட் பண்ணல, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கணும்? வாயா அருண், வீட்டுக்கு போகலாம். அங்க வந்து கூட்டிட்டு போகட்டும். வசந்த், வெயிட் வெயிட். இவங்களுக்கு உரிமையே கிடையாது பாஸ். வேணும்னா வந்து கூட்டிட்டு போகட்டும். இங்க பாரு, உன்னையே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அவர் வரட்டும். யாரு? பழனிவேல். அவர் வர வரைக்கும் நாம காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. என்ன இங்க என்று உள்ளே நுழைந்தார் பழனிவேல். வாங்க, உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கோம். எதுக்கு? இவரை அழைச்சிட்டு போக. அழைச்சிட்டு போகவா? என்ன கணேஷ், நான் உங்ககிட்ட சொல்லலையா இவரை அரெஸ்ட் பண்ண போறோம்னு? மாஜிஸ்ட்ரேட் ஆர்டர் இல்லாமையா? ஃபார்ட்டி ஒன்ல உள்ள தள்ள போறோம். என்ன அஃபென்ஸ்? மர்டர். என்ன தெரியாத மாதிரி கேக்குறீங்க? பழனிவேல், கொஞ்சம் தனியா வர்றீங்களா என்று கணேஷ் அவரை தனியாக அழைத்துச் சென்றான். என்ன கணேஷ், அந்த ஆள் அலறான்னு சொல்லிட்டு உங்களுக்கு பச்சாதாபம் வந்துருச்சா? எல்லாம் பொய் தெரியும்ல?
ரீசனபிள் டவுட் இருந்ததுன்னா சரி. டவுட்டா? நிச்சயம் இந்த ஆளுதான். எப்படி சொல்றீங்க? இவன் சொன்னதெல்லாம் முன்னுக்கு பின்னு முரணா இருக்கு. இவனை வீட்டுல வச்சு புடிச்சோம். எங்கேயோ அவசரமாக கிளம்பிக்கிட்டு இருந்தாரு ஐயா. புடிச்சு இன்ஸ்டாகேஷனுக்கு கொண்டு வந்தோமா. எப்ப ஐயா அங்க போனேன்னு கேட்டப்ப முதல்ல அங்க போகவே இல்லைன்னு சாதிக்கிறான். உன்னை கூர்கா பார்த்திருக்கான்னு சொன்னா மெல்ல போனேன்னு ஒத்துக்கிறான். சரி, என்னடா பார்த்த அப்படின்னு கேட்டா அந்த ஆளு செத்து கிடந்ததை பார்த்தேன்னு சொல்றான். ஏண்டா போலீஸுக்கு சொல்லலன்னு கேட்டா பயந்துட்டேங்கிறான். என்னடா பயம்னா, நேத்து அந்த ஆளோட சண்டை போட்டுட்டேன், அதனால என் மேல சொல்லிடுவாங்களோன்னு பயம். இப்படி சுத்தி வளைச்சு ஒரு காரணம் சொல்றான். சரி, எத்தனை மணிக்கு அந்த ஆள் இறந்து கிடந்ததை பார்த்தேன்னு கேட்டா மாட்டிக்கிட்டான். ஒன்பதரை மணியா. பத்தரை மணிக்கு அந்த ஆளு டெலிபோன்ல கணேஷ் கிட்ட பேசி இருக்காருன்னு சொன்னா சரியா டைம் ஞாபகம் இல்ல, பத்தரை கூட இருக்கலாம்னு சொல்றான். சொன்னதையெல்லாம் மாத்திக்கிட்டே பேசுறான். இவனுக்கு மோட்டிவ் இருக்கா சார்? நிச்சயம் இருக்கு. பெரியவர் சொத்து இவங்களுக்கு தான் வரணும். இருக்கிறதுக்குள்ளேயே கிட்டத்து உறவு இவன் தான். கணேஷ் கன்னத்தை சொரிந்து கொண்டு தூரத்தில் அருணாச்சலத்தை பார்த்தான். பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டு அவன் தன் உள்ளங்கையை பார்த்து கொண்டிருக்க வசந்த் அவன் தங்கையை முதுகில் தடவி கொண்டிருந்தான். அவன் சொன்னது ஒண்ணு கூட நேரா இல்ல. அரெஸ்ட் பண்ணி கொஸ்டின் பண்ணிடுங்கன்னு டிசி சொல்லிட்டார். வசந்த் இங்க வா. அந்த பெண்ணிடம் ஏதோ சொல்லிவிட்டு வந்தான். வசந்த், ஒரு பெயில் அப்ளிகேஷன் போட்டுடு. அந்த ஆளை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு போட்டுட்டா போகுது பாஸ். சார், நீங்க அரெஸ்ட் பண்றதா இருந்தா உடனே பெயில ரிலீஸ் பண்ணி ஆகணும். ஷூரிட்டி எவ்வளவுன்னு சொல்லுங்க. பாருங்க கணேஷ், இந்த ஆளு செஞ்சது நான் பெயிலபிள் அஃபென்ஸ். வசந்த் பழனிவேல் அருகில் சென்று, சார் நீங்களும் ரொம்ப தோஸ்த், நாங்க கொஞ்சம் ஒழுங்கா லா படிச்சவங்க. செக்ஷன் ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் என்ன சொல்லுது என்றான். என்ன சொல்லுது? செக்ஷன் ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் தெரியாது உங்களுக்கெல்லாம்? பழைய செக்ஷன் தான் சொல்லி தந்திருப்பாங்கல்ல. பழைய செக்ஷன் ஃபோர் நைன்டி சிக்ஸ், அது ஒரு ஆளை other than a person accused non bailable அஃபென்ஸ்னு தான் சொல்லுது. அப்ப இந்த ஆளை சந்தேகத்தின் பேர்ல அரெஸ்ட் பண்ண போறீங்க. இன்னும் அவன் பேர்ல அக்யூசிஷன் இல்ல. பெயில் கூட இல்லாம பர்சனல் பாண்டு வாங்கிட்டு ரிலீஸ் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு பவர் இருக்கு என்றான் கணேஷ். நீங்க சொல்றதெல்லாம் பெயிலபிள் அஃபென்ஸுக்கு தான்ப்பா. கொலை குற்றம் நான் பெயிலபிள். கொலை குற்றம் செஞ்சதா சந்தேகப்படுறது பெயிலபிள். கல்கத்தா ஹைகோர்ட்ல ஒரு கிளாசிக் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. என்னங்க போட்டு குழப்புறீங்க? குழப்பம் ஒண்ணும் இல்ல பழனிவேல். உங்களுக்கு இவனை கைது பண்றதுக்கு அவசரமா? அப்படி ஒண்ணும் இல்ல. நாளைக்கு சாயங்காலம் வர காத்திருக்கலாம்ல. ஏசிபியே கேட்கணும். ராத்திரி கஸ்டடியில வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறீங்க? தப்பிச்சு போயிடுவான்னா? ஊரை விட்டு ஓடி போற ஜாதியா தெரியல. பார்த்தா பூச்சி மாதிரி இருக்கான். நாங்க ஷூரிட்டி ரெடி பண்றோம். அரெஸ்ட் பண்ணணும்னா நாளைக்கு நல்ல வெளிச்சத்துல வச்சுக்கோங்க. மாஜிஸ்ட்ரேட் ஆர்டர் வாங்கிக்கணும். உங்களுக்கு அதுக்கு சமயம் இருக்கு.
இவன் தான் செஞ்சான்னு நீங்க நம்புறீங்களா இல்லையா என்றார் பழனிவேல். அப்படித்தான் தோணுது என்றான் கணேஷ். பின்ன ஏன் இந்த ஆளுக்கு வக்காலத்து வாங்குறீங்க? பாருங்க, பச்சை புள்ள மாதிரி தங்கச்சி, அப்பா அம்மா யாரும் இல்லையா, அழுது அழுது மூக்கு என்னமா செவந்திருக்கு பாருங்க. அதுக்கு ஏற்பாடு ஏதாவது செய்ய வேண்டாமா? திடீர்னு கைது பண்ணிட்டா எப்படி என்றான் வசந்த். பழனிவேல் கொஞ்சம் யோசித்து, சரி, உங்க ஷூரிட்டி படி நான் அனுமதிக்கிறேன். நாளைக்கு சாயங்காலம் ஆளை கொண்டு வந்து விட்டுடுங்க என்றார். வாரண்ட் ஆஃப் அரெஸ்ட் தயாரிச்சு வச்சுக்கிறது உத்தமம் என்றான் வசந்த். உங்களுக்கு எல்லா பவரும் இருக்கு, ஒத்துக்கிறேன். ஆனா செக்ஷன் ஃபார்ட்டி ஒன்ன சாதாரணமா கிரைம் பிரிவென்ஷனுக்கு தான் உபயோகிப்பாங்க. Mohammed Ismail versus the Emperor A I R nineteen thirty நைன்ல இதை பாருங்க, போதும், அழைச்சிக்கிட்டு போங்க, குழப்பாதீங்க. அதெல்லாம் வேண்டாம். நைன்டீன் தேர்ட்டி நைன்ல நான் பிறக்க கூட இல்லை என்றார் பழனிவேல். வசந்த், அனு வா போகலாம். அருணாச்சலம், அழுதது போதும். அனு, எங்க வீட்டுல படுத்துக்கிறிய இன்னைக்கு? சரிண்ணா. இத பாரு, இந்த மாதிரி அண்ணா எல்லாம் வேண்டாம். என்ன சொல்ல இருக்கேனா? தமிழ்நாடு பூரா அண்ணாவை வச்சுக்கிட்டு ஏமாத்துறாங்கல்ல, பின்ன எப்படி கூப்பிடுறது? வசந்த்னு கூப்பிடு. இன்னைக்கு எல்லாம் இருந்தா எனக்கு என்ன வயசு இருக்க போகுது? Vasanth, I see some mischief என்று கணேஷ் எச்சரித்தான். என்ன பாஸ், கிளையண்ட்டுக்கு உதவி பண்ணக்கூடாதா? அருணாச்சலம், உங்களை நான் வீட்டுல கொண்டு போய் விடுறேன். நாளைக்கு மாலை வர தற்காலிகமா விடுதலை கிடைச்சிருக்கு. சார், நடந்தது அத்தனையும் சொல்லிடுறேன் என்றான் கண்களில் நன்றியுடன். அதுதான் சொன்னீங்களே. சொல்ல வேண்டியது நிறையவே இருக்கு கணேஷ். உங்க ஒருத்தரால தான் என்னை காப்பாத்த முடியும். இப்ப காப்பாத்துறத பத்தி யாரும் பேசல. நீங்க போலீஸ் கிட்ட சொன்னதெல்லாம் முன்னுக்கு பின்ன முரணா இருக்கு. முதல்ல ஒன்பதரை மணிக்கு பாத்தீங்கன்னு சொன்னீங்களாம். அப்புறம் சிவபிரகாசம் போன் பண்ணதை பத்தி போலீஸ் சொன்னப்புறம் டயத்தை மாத்தி சொல்லிட்டீங்களா? என்கிட்ட கடிகாரம் இல்ல சார். எனக்கு என்னவோ குத்து மதிப்பா தான் டைம் ஞாபகம் இருந்தது. சிவா சாரை பார்க்க கிளம்பும் போது ஒன்பதுன்னு எங்கேயோ மணிகூண்டுல பார்த்த ஞாபகம். கார்பரேஷன் கடிகாரம் நின்னு கூட போயிருக்கலாம். அதை வச்சுக்கிட்டு என்ன போய் குடஞ்சா எப்படி சார்? நீங்க வந்தப்ப அவர் இறந்திருந்ததை பாத்தீங்களா? நிச்சயம். அதான் பார்த்துட்டு ஓடி வந்துட்டேன். அவர் சொத்து உங்களுக்கு வருமா? அதை ஏன் கேக்குறீங்க? அது ஒரே குழப்பம். அவர் சொத்து எது, சொந்த சொத்து எது, ஜாயிண்ட் ஃபேமிலியோட சொத்து எதுன்னு தகராறு இருக்கு. அதாவது எங்க எல்லோருக்கும் பொதுவா ஒரு தாத்தா, அவர் பேரும் சிவபிரகாசம் தான். அவர் வச்சிருந்த லேண்ட் ப்ராப்பர்ட்டிய வித்து தான் இந்த எஸ்பி இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வந்தது. அப்புறம் ஆட்டை தூக்கி மாட்டுல போட்டு என்னென்னவோ செஞ்சு எல்லாம் என்னதுன்னு சொல்லிட்டாரு.
நாலு பேரையும் டைரக்டரா போட்டு லிமிடெட் கம்பெனியில ஷேர் அது இதுன்னு ஏதோ செஞ்சார். ஆரம்ப நாட்கள்ல கொஞ்சம் ஏமாந்துட்டோம். அப்புறம் இந்த சொத்துகள்ல உங்களுக்கு பாத்தியதையே இல்ல, எல்லாம் என்னதுன்னு சொல்லி பங்குக்கு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து, அதாவது ப்ராப்பர்ட்டியோட பழைய வேல்யூவை போட்டு கணக்கு பண்ணிட்டார். எங்க அப்பா வழியா வந்த கொஞ்சம் சொத்தும் அதுல அடக்கம் ஆகி போய் அதுல எனக்கு தான் அதிக நஷ்டம். கேட்டதுக்கு இவளை ஸ்வீகாரம் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்குள்ள அந்த காந்தா வந்து கதையே மாறி போச்சு. உடனே போய் என்ன பெரியப்பா இப்படி வாக்கு கொடுத்துட்டு ஏமாத்திட்டீங்களேன்னு சண்டை போட்டேன். அந்த காந்தாவும் இருந்தா சரியான பொம்பளை சார், சொத்து மேலதான் குறி அவளுக்கு. அவரை யார் கொன்னு இருக்க முடியுங்கிறீங்க? அவர் பிசினஸ்ல பண்ணுன தகுடுதத்தை யாருக்கு தெரியும்? என்ன விரோதமோ, எப்படிப்பட்ட விரோதமோ, எத்தனையோ இருக்கலாம். ஆனா நான் இல்ல, சண்டை போட்டேன் வாஸ்தவம். கொலை மட்டும் போற அளவுக்கு இல்ல சார். அணுவ கேளுங்க, ஒரு எறும்ப கூட கொல்ல மாட்டேனா. என்ன போய் காந்தா செஞ்சு இருப்பாங்களா? சேச்சே, அவளுக்கு அவர் உயிரோடு இருக்கிறதுல தான் லாபம். மத்த மூணு பேர் சொன்னீங்களே, அவங்க எல்லாம் யாரு? கசின்ஸ், அழகான ஜாயிண்ட் ஃபேமிலியோட மத்த மெம்பருங்க, மத்த டைரக்டர்ஸ். அவங்களையும் போலீஸ் விசாரிச்சாங்களா? விசாரிச்சாங்க. எல்லோரும் அந்த பத்தரை மணி சமயத்துல அந்த வீட்டு பக்கம் தலை வச்சு கூட படுக்கல. மூணு பேரும் ஆபீஸ்ல இருந்திருக்காங்கன்னு தீர்மானமா தெரிஞ்சு போச்சு. ஆபீஸ்ல அவங்க சொல்லித்தான் காந்தாவை அவரு கல்யாணம் பண்ணிக்கிற தகவல் தெரிஞ்சது. அவங்க சொல்லித்தான் அவரை பார்க்க போனேன், மாட்டிக்கிட்டேன். அதாவது சொத்தோட சம்பந்தப்பட்டவங்க, உறவுக்காரங்க யாரும் இதை செஞ்சிருக்க முடியாது. முடியாது சார், சரியான கேசியா இது. இப்ப சொத்து யாருக்கு வரணும்? எங்க நாலு பேருக்கும் தான் வரணும். அதுல என்ன சிக்கலோ யார் கண்டது? எனக்கு சொத்து வேண்டாம் சார். காரை ராயப்பேட்டை அருகில் அந்த வீட்டில் நிறுத்திய போது உள்ள வரீங்களா என்றான் அருணாச்சலம். இல்ல, நேரம் ஆயிடுச்சு. கணேஷ் காரை கிளப்பி அது வேகம் பிடித்ததும் கேஸை எடுத்துக்கொள்வதாக தீர்மானிச்சிட்டீங்களா பாஸ் என்றான் வசந்த். கணேஷ் மௌனமாக இருந்தான். அருணாச்சலம் பத்தி என்ன நினைக்கிறீங்க பாஸ்? ஒண்ணுமே நினைக்கல. பார்த்தா இன்னசென்ட் மாதிரி தான் தெரியுது. சொல்ல முடியாது. அந்த ஆளு சொல்றது நிஜம்னு வச்சுக்கிட்டா என்ன ஆகுது? ரொம்ப உதைக்கும் பாஸ். இந்த ஸ்னேரியோவை பாரு. பத்தரை மணிக்கு சிவபிரகாசம் நமக்கு போன் பண்றாரு. அதுக்கு அப்புறம் யாரோ அவன் வரான் அல்லது வராங்க. சிவபிரகாசத்தை கொலை பண்ணிட்டு உடனே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அருணாச்சலம் வரான். உடல் கீழே கிடக்கிறத பார்த்துட்டு பயந்து ஓடி போயிடுறான். அதுக்கப்புறம் நாம வர்றோம் பதினொன்னு முப்பதுக்கு. அதாவது ஒரு மணி நேரத்துக்குள்ள மூணு பார்ட்டி வந்து போயிருக்கு. அதுல ரெண்டு பார்ட்டியை தான் கூர்க்கா பார்த்திருக்கான். எங்கேயோ சரியில்லை வசந்த் என்றான் கணேஷ்.